டடன், நான் மறுபடியும் வந்துட்டேன். நான் தான் உங்கள் K D S Kutty. இப்போ இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கும் சமையல் தான். என்னடா எப்போ பாரு வந்து சமைக்கிறது, வறுக்கிறது, மீன் பிடிக்கிறது இதையே போட்டுட்ருக்கான்னு பார்க்காதீங்க. சரியான சோத்துக்கு செத் செத்தவன் தான்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களாக இதெல்லாம் பிளான் பண்ணுறது இல்லை. எப்போ பாரு சமைக்கிறது அப்படிலாம் அதுவாக அமையுது. இப்போ என்னென்னா, பக்ரீத் போச்சுல, ஸோ நம்மளுக்கு பக்ரீத் நண்பர்கள், அதாவது முஸ்லீம் நண்பர்கள்லாம் நெருங்கிய பழக்கம், அண்ணன் தம்பி போல் பழகிட்டு இருக்கோம். ஸோ
நல்ல வேலை சொன்னீங்கப்பா. ஊருக்குள்ள முஸ்லீமும் நாங்களும் அண்ணன் தம்பி போல பழகிட்டு இருக்கோம்.
ஸோ பக்ரீத்துக்கு அவங்க எனக்கு கறி கொடுத்து கறி கொடுத்தாங்க. அதை அப்படியே ஃப்ரெண்ட்ஸாக அப்படியே செஞ்சு சாப்பிட்லாம் அப்படி சொல்லிட்டு ஒரு பிளான். எப்பவும் போல் மிளகா பொடி போட்டு போட்டு நண்டு வறுக்கிறது, மீன் வறுக்கிறது மாதிரி இல்லாமல் இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலான்ட்டு YouTube ல ஸ்க்ரோல் பண்ணிட்டே போனோமா, பார்த்தா நம்ம விஜய் சேதுபதி அண்ணனோட வீடியோ குக்கு வித் கோமாளிக்கு வந்தார்ல, அப்போ அவர் ஏதோ சொன்னார், ஏதோ சிக்கன் வித்து போனோ ஏதோ சொன்னார். அந்த பேர் நம்மளுக்கு வாயில் வரல. ஸோ நம்ம அதை ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு தான் மசாலா ரெடி பண்ணிட்டு பசங்க ரெடி பண்ணிகிட்டு இருக்கானுங்க. என்கிட்ட என்ன ஒன்று, அவர் சிக்கன் வச்சு செஞ்சார். நம்மக்கிட்ட சிக்கன் இல்லை, அதாவது முஸ்லீம் ப என்ன கொடுப்பாங்க, மட்டனும் பீஃப் தான் கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சு பண்ணலான்னு சொல்லிட்டு தான் ஏதோ ஒரு கலவையாக பண்ணலான்னு சொல்லிட்டு கறி ரெடி பண்ணியாச்சு. இப்போ மசாலாவும் ரெடி பண்ண போகிறோம். மசாலா ரெடி பண்ணும்போது காமிக்கிறேன். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா நீங்களும் உங்கள் வீட்டில் நோட் பண்ணிக்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஓகேவா? வாங்க மசாலா ரெடி பண்ண போகலாம். இப்போ வந்து கறிக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணணும். அப்போ தான் அந்த மசாலா நல்லா ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு எடுத்தால் சூப்பராக இருக்கும். இப்போ கறிக்கு தேவையான மசாலா வாங்க அரைக்கலாம். தேவையான பொருள் வந்து சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோ. ஏன்னா நீங்களும் நோட் பண்ணிட்டு வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு இஞ்சி, இஞ்சி வந்து ஒரு இஞ்சி போடுங்க, ஒரு பாதி இஞ்சி போதும். அதுக்கப்புறம் ஒரு மூணு பச்சை மிளகா. நாங்கள் கறிக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி பச்சை மிளகா யூஸ் பண்ணுறோம், நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அஞ்சு பூண்டு பல், அப்புறம் புதினா ஒரு கட்டு. ஒரு கட்டுனா ரொம்பலாம் போடாதீங்க, சும்மா ஒரு கை வரா மாதிரி. அப்புறம் கொத்தமல்லி வந்து ஒரு கை. அப்புறம் கூட வந்து சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. சீரகம் அவ்வளோதானடா? ஆ, இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்திங்கன்னா க்ரீன் கலரில் வரும். அதுக்கப்புறம் என்னென்ன ஆட் பண்ணணுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட் இது முதல்ல அரைச்சிப்போம். யார் போட்டு நம்ம பா புகை வருது. அவ்வளோதாங்க, மசாலா அரைச்சினா இப்படி தான் வரும். அரைச்சாச்சு, ஃபுல்லாக க்ரீனாக இருக்குல்ல. பார்க்கும்போது அது எப்படி இருக்குன்னா, சரி வேணாம் விடுங்க, அதெல்லாம் வேணாம்.
ரோட்ல போறப்போ பச்சை ஒண்ணு இருந்தது.
ம்.
அது என்னன்னு கையில எடுத்து பார்த்தா ஒரே பிசு பிசுன்னு இருந்தது. நாக்குல நக்கி பார்த்தா ஒரே புளிப்பு.
என்னன்னு அது?
எருமை மாட்டு சாணி.
இப்போ இது கூட என்னென்ன ஆட் பண்ணணுன்னா, ஆல்ரெடி கறியை மஞ்சத்தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி வச்சாச்சு. இப்போது இந்த மசாலா கூட இந்த கறியை வச்சு ஆட் பண்ணி ஊற வைக்கணும். இப்போ அந்த அரைச்ச மசாலா கறியில் ஊற்றிட்டு கரம் மசாலா தூள் ஒரு பாக்கெட்டு, ஒரு பாக்கெட் அப்படிலாம் இல்லை, நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்குங்க.
போடு போடு போடு.
நாங்கள் இவ்வளோ கறிக்கு இவ்வளோ மசாலா தூள் அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம். ஏய் போதும்டா.
ஏய் போதும்.
மல்லித்தூள் கொஞ்சம், அப்போ தான் அந்த வாசனை வருமா. எதுக்கோ எது கொட்டுவாங்கன்னு எதுக்குன்னு தெரியாது, ஆனால் அதில் வீடியோவில் வந்துச்சுப்பா.
ரைட்டா போ போ. ஐயோ வர ஐயோ ஐயோ
ஒரு கப்பு தயிர், அதுக்கப்புறம் சால்ட்டு கொஞ்சம்.
உப்பு இல்லை போகிறேன், நான் கரெக்டாக சொல்கிறேன். உப்பு வேற மூடி எவ்வளோ உப்பு போடணும்னு தெரியல.
கையில் எடுத்து போடுறா நீ, அப்படியே ஸ்பூனில் கொட்டுற மாதிரி கொட்டு, அப்புறம் அதிகமாக கொட்டுற போகிறீங்க.
ஏய் கொட்றா
உப்பு அதிகமாகச்சுன்னா குப்பைக்கு தான்.
கொட்றா. ஏய் ரொம்ப நேரம் கொட்டும்.
நல்ல வாசனை. ஒரு வழியாக மசாலாவை அரைச்சி கறியும் க்ளீன் பண்ணி அதில் கலக்கி வச்சாச்சு, தெரியுதா? இப்போ இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துட வேண்டியதான். எப்படி இருக்குன்னு தெரில, ஃப்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லலாம். இப்போ இது அஞ்சு நிமிஷம் ஊட்டும், ஓகேவா? அதுக்கு நம்ம வெயிட் பண்ணுவோம். Okay.
Ten minutes later.
இப்போ என்னென்னா கறி நாங்கள் ஊற வச்சுட்டோம். ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டுன்றதுக்காக அப்படியே விட்டோம். விட்டுட்டு இப்போ என்னோடய பர்சனல் கொஞ்சம் ஷேர் பண்ணலான்னு. ஸோ நிறைய பேர் வந்து இப்போலாம் கமெண்ட்டுக்கு ஏன் ரிப்ளை பண்ண மாட்டீங்க, ரிப்ளை பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேட்டே இருக்காங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் சாரி, என்னால் ரிப்ளை வேணும்ட்டு பண்ணாமலாம் இல்லை, என்னால் பண்ண முடியல. ஸோ அதிகமாக கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்குது. நான் அது ரிப்ளை பண்ண பண்ண எனக்கு நெட்டு காலி ஆகிடுது. ஒரு நாளைக்கு நான் போகிறதே ரெண்டு ஜிபி தான், அதுவே காலி ஆகிடுது. அதுக்கப்புறம் இல்லாமல் நான் வீடியோ பண்ணுறது, எடிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் மேட்ச் விளையாட போகிறது, அப்புறம் அங்கே போகிறது இங்கே போகிறது, அதுவே டைம் கரெக்டாக இருக்குது. என்னால் வீடியோக்கு ரிப்ளை பண்ண முடியல. ஸோ அதனால் யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஆனால் எல்லா கமெண்ட்டையும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் கண்டிப்பாக எதனா ஒரு வீடியோக்கு நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன் பழைய மாதிரி. ஸோ யாருமே தப்பாக நினச்சிக்காதீங்க, ரிப்ளை பண்ணல, ஹாய் சொல்லல, எதுவுமே இல்லைன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லாத்துக்கும் ரொம்ப சாரி. கண்டிப்பாக ரிப்ளை பண்ண மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் என்னென்னா, என்னோடய ஊர் எது, என்னோடய ஊர் எது நிறைய பேர் கேட்குறீங்க. என்னோடய நேட்டிவ் பிளேஸ் வந்து எங்கன்னா, சென்னை டு பாண்டிச்சேரி போகிற ரூட்டில் ஈசிஆரில் பனையூர்னு ஒரு வில்லேஜ் வில்லேஜ் தான். நிறைய பேர் வந்து நான் அப்படியே பெரிய ரிச்சான அப்படின்னு நினைக்காதீங்க, நானும் மிடில் கிளாஸ் தான். எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா அதோ இப்போ இருக்கேன்ல, இதுதான் எங்கள் எங்கள் வீட்டோட தோட்டம். அதாவது நான் எங்கள் வீட்டை சுற்றி இருக்க இடம். எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வீடு புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கோம். இப்போதைக்கு நாங்கள் எப்பவுமே கூரை வீடு தான். எனக்கு ரொம்ப பிடிச்சதும் கூரை வீடு தான், கல் வீடுலாம் ரொம்ப பிடிக்காது. இப்போது வீடு கட்டிகிட்டு இருக்காங்க. அது வரைக்கும் நாங்கள் ஸ்டே பண்ணுறதுக்காக ஒரு சின்ன கூரை வீடு மாதிரி போட்டுட்ருக்கோம். இப்போ நாங்கள் அது உள்ள தான் சமைக்கவே போகிறோம். வேணா எங்கள் புது வீடு கட்டிகிட்டு இருக்கோம் பாருங்கள், காமிடா. ஆ அதுதான் அதான் எங்கள் வீடு பார்த்துங்க. அது நாங்கள் கட்டிட்டு குடி போகும்போது நான் உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன்.
எல்லாரும் சொல்கிறேன், கண்டிப்பாக எல்லோரும் வந்து எங்கள் வீ புது வீடு கட்டுற அப்புறம் ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரில. அவ்வளோதான். என்னை பற்றி தெரிஞ்சுதா? எ என்னோடய வில்லேஜ் வந்து பாண்டிச்சேரி டு ஈசிஆரில் பனையூர்னு ஒரு வில்லேஜ், செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்கு. நான் நிறைய பேர் சென்னைன்னு சொல்லியிருப்பேன். ஆமாம், சென்னை தான். சென்னையில் வந்து தண்டையார்பேட்டை, அங்கே தான் நான் இருந்தேன். இப்போ நான் இன்னொரு ஒரு மந்த்தில் சென்னை திரும்ப வந்துடுவேன். சென்னை திரும்ப வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன், அதுக்கு ஒரு வீடியோ போடுறேன் சென்னை வந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கறி ரொம்ப நேரமாக ஊறிது போதும். இப்போ நம்ம செஞ்சு சாப்பிட வேண்டியது பார்க்க வேண்டியதுதான். வாங்க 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 போகலாம். அவ்வளோதான், ஒரு வழியாக நல்லா ஊறிச்சுன்னு நினைக்கிறேன் மசாலாவில் கறி. இப்போ வந்து எண்ணெயை ஊற்றிட்டோம். எண்ணெய் சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் அதை நல்லா போட்டு பொரிச்சிடுவோம். கொஞ்ச நேரம் எண்ணெய் சூடாகட்டும். ஓகே, நம்ம வீட்டு கடைக்குட்டி சிம்பா அவர்கள் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு தூங்கிட்டார். சிம்பா, சப்ஸ்கிரைபருக்கு ஒரு ஆய் சொல்லு. செம்ம பசியில் இருக்குது, அதுக்கும் சாப்பாடு வைக்கல இன்னும்.
என்ன அது பச்சை கலர்ல இருக்கு? மாதிரி தரேன். நல்லா இருக்கண்டா பையா.
சவுண்டு வருது நல்லா தான் போடுறேன். இன்னும் இப்போ அது இதில் துவச்சி துவச்சி போடு, ரொம்ப இது பண்ணி போடாத. மசாலாவோட மசாலா அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
மாதிரி.
இப்போ நாங்கள் இந்த சாப்பிட போகிறது இந்த நாலே பேர் மட்டும்தான்.
என்னையே பச்சை கலர் ஆகி
பாவம், சாயந்தரம் ஈவினிங் வந்து அந்த பசங்க தேடுவானுங்க எங்கே கறியை காணோன்னு. ஏய், எண்ணெய் பார்த்தா தான் சொன்னல, அதை எண்ணெய் ஊற்றுறானு கொஞ்சம் கொடுக்குறாங்க.
ஊற்றலாம் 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 ஊற்றல போய்.
தம்பி, நான் சொல்ல போற விஷயம் பெரிய விஷயம்டா. என்னன்னு என்னடா நடக்கும்போது உனக்கே தெரியும்டா. அண்ணா நீ சொல்லுன்னா எனக்கு தலையை வெடிச்சிருண்ணே, தயவு செஞ்சு சொல்லுண்ணே சாமி, உன்னை கெஞ்சி கேட்கிறேன்யா, சொல்லியா பிளீஸா. நீ தான் அந்த பக்கத்து விட்டு மாலா கூட சேர்ந்துட்டு சுத்திக்கிட்டு இருக்கியாமே, நீ தெரியாதுன்னு நினைச்சியா? அது நான் இல்ல பரமேச. அது ஒன்னதாட்டா வெறி கொண்டு தேடிக்கிட்டு இருக்கானுவோ. யானு நீங்க ரெண்டு பேர் தான் ஓடணும்னு பேசிக்கிட்டீங்களாமே, ஊரை விட்டு ஓடணும்னு. அதான் அந்த பொண்ணை காணுமா? இல்ல இல்ல நான் இல்ல, அது யாருன்னு தெரியல. போடு போடு, அந்த புள்ளைய காணுமா.
பாருங்க, சிம்பா என்ன பண்ணாருன்னா, ஒரு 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 பொம்பளை நாய் கூட பின்னாடி போயிட்டு வரும்போது அந்த நாயை காப்பாற்றுறேன்ட்டு இவர் போயிட்டு எங்கேயோ அடிபட்டு வந்துட்டார். ஸோ அதனால தான் நாயிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி பொண்ணுங்க பின்னாடி போனால் சேதாரம் நமக்கு தான். அடிப்பட்டதுக்கு முன்னாடி அந்த நாய் அடிக்கடி வரும் வீட்டுக்கு வந்து இதோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு போயிடும். ஆனால் இப்போ இவர் அடிப்பட்டதுக்கப்புறம் இந்த பக்கமே அந்த நாயை காணும். தெரியுதா?
ஒரு வழியாக செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம். ஸோ நாங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குன்னு ரிவ்யூவு. எப்படின்னு தெரில, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வீடியோவில் பார்த்த மாதிரியும் அப்படியே செஞ்சோம். என்ன ஒன்று சிக்கனுக்கு பதில் மட்டன் பீஃபும் கலந்துட்டோம். ஸோ அதனால் வந்து இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரில. பேர் சூஸ் பண்ணிட்டு நான் லாஸ்ட்டாக வீடியோவில் சொல்கிறேன், இல்லைனா டைட்டில் வைக்கும் போதே பார்த்துக்குங்க. என்னடா சாப்பிட்லாம் சாப்பிட்லாம் சொல்லிட்டு வெறியாலையும் வச்சுருக்கேன், கறியை காமிக்கலன்னு சொல்கிறீங்களா? இப்போ பாருங்கள் எப்படி வாங்கிக்கலாம்.
மாயம் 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 செய்யும் ஜீவும் பாய்.
எப்படி இப்போ நம்ம சாப்பிட்லாண்ணா? ஒன் மினிட் நம்ம மட்டும் சாப்பிட எப்படி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து சாப்பிட்டல, வாங்க சாப்பிட்லாம். உண்மையாக நல்லா தான் இருக்குது. என்ன ஒன்று சிக்கனாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருந்திருக்கும்ல, சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். நீங்கள் வந்து சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அண்ணன் விஜய் விஜய் சேதுபதி அண்ணன் சொன்ன மாதிரி செஞ்சுட்டோம். உண்மையாகவே நல்லாயிருக்கு. அவங்களுக்கும் அந்த அவங்க ஒய்ஃப் இப்படியா செஞ்சு தருவாங்களாம். அவங்களுக்கும் அந்த அவங்க ஒய்ஃப் இப்படியா செஞ்சு தருவாங்களாம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
என்ன பண்ணுறீங்க? நான் சொ நான் கொடுத்த டிப்ஸ்லாம் வச்சு நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ஆனால் இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு தெரியல. ஏதாச்சும் ஒரு கோமாளித்தனமாக பேர் வைப்பேன், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. சரியா? இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய். ஆனால் நெக்ஸ்ட் வீடியோ வந்து கண்டிப்பாக குக்காக இருக்கக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். ஏன்னா எனி டைம் நான் சமைச்சு சாப்பிட்றதுலேயே போட்டுருக்கேன். எல்லாம் கண் வைக்கிறாங்கப்பா சாப்பிட்றத பார்த்து. ரெண்டு நாளுக்கு முன்னாடி எனக்கு வயிறு வலி வேறு, இதனால தான் போல். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து நல்ல வீடியோவாக கொண்டு வந்து உங்களை நிறுத்துகிறேன். பாய் பாய், டாட்டா. எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிங்னு தட்டு தட்டுருங்க. ஐயோ வாய் வளருது. பாய் பாய்.